Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சிம்பிளான முறையில் ஒரு murungaikeerai thuvaiyal தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு வாணலை வந்து ஸ்டவ் மேலே வச்சுக்கலாங்க. வாணல் நல்லா சூடாகட்டும். இதில் நம்ம இரண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. அடுத்து நம்ம இதில் இரண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த உளுத்தம்பருப்பு நல்லா கலர் மாறி லைட் ப்ரௌனாக வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்து விட்டுடலாம். பாருங்கள், நம்ம ஆட் பண்ண உளுத்தம்பருப்பு கலர் மாறிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. இதற்கு நடுவில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புளி வந்து ஊற வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவோட கொஞ்சம் அதிகமாக புளி எடுத்துருக்கேங்க. அதை நம்ம தண்ணியில் ஊற வச்சிடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு வதங்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த இஞ்சி துண்டுகளை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஏழு காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டோங்க. அடுத்து நம்ம இதில் இரண்டு தேங்காய் துண்டுகளை ஆட் பண்ண போகிறோங்க. தேங்காய் வந்து ஆப்ஷன் தாங்க, நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம உளுந்து எடுத்து வச்சுருக்கேன் அதே தட்டில் இது எல்லாமே எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து நம்ம அதே வாணலில் முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அதே பிளேட்டில் இதை எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான துவையல் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஆற வச்சுருக்க எல்லாமே வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே ஆட் பண்ணிட்டோங்க. அடுத்து நம்ம புளியை கரைச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி கட்டியாக கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த புளி கரைசலை தான் வந்து இந்த துவையல் அரைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. தண்ணி வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. அடுத்து நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இப்போ வந்து அரைச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி புளி கரைசல் மட்டுமே யூஸ் பண்ணி இந்த துவையல் அரைச்சிருக்கேங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு சின்ன வாணல் அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் நம்ம இரண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் நம்ம கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க துவையலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். பாருங்கள், சூப்பரான murungaikeerai thuvaiyal வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த துவையல் ரொம்ப சத்தானதும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்க கீரை சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி துவையலாக வந்து இதை அரைச்சி கொடுங்க. ஏன்னா முருங்கைக்கீரையில் சத்துக்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.